إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الله تعالى يقول في قرآنه الكريم وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள் எம் அனைவர் மீதும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்து கொள்கின்றேன்.
எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய பேரருளின் காரணமாக அவனது கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனது மாளிகையிலே கூடியிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் எல்லோரும் இந்த உலக வாழ்க்கையிலும் நாளை மறுமை வாழ்க்கையிலும் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக எவற்றையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறதோ அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடந்து, எவற்றையெல்லாம் தவித்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறதோ அந்த விடயங்களிலிருந்து முற்று முழுதாக விலகி அல்லாவை பயந்து நடந்து கொள்ளுமாறு என்னையும் உங்களையும் கேட்டுக்கொண்டவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய இந்த உரையிலே ஜகாத்துடைய முக்கியத்துவமும் நமது நிலையும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சில விடயங்களை எனக்கும் உங்களுக்குமாக இந்த தருணத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறை அல் குர்ஆனிலே கூறும்போது, ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நீ நினைவூட்டுவும் நிச்சயமாக நினைவூட்டல் என்பது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று கூறுகிறான். அந்த வகையிலே இந்த நினைவூட்டல் பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை புரிந்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வழங்கிய பல்வேறு வகையான அருள்களிலே ஒரு முக்கியமான அருளாக பொருளாதாரம், காசு பணம் காணப்படுகின்றது. பொதுவாக மனிதன் இந்த பொருளாதாரத்தை, காசு பணத்தை, சொத்து சுகங்களை நேசிக்கின்ற இயல்பு கொண்டவனாக இருக்கிறான். இந்த உலகத்தில் காணப்படுகின்ற எந்த மனிதனாக இருந்தாலும் எனக்கு காசு பணத்தின் மீது, சொத்து சுகங்கள் மீது எந்த விருப்பமும் இல்லை, நாட்டமும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது ஏற்கத்தக்க ஒரு விடயம் கிடையாது. அல்லாஹு தாலா இயல்பாகவே அந்த ஆசை ஆசைகளை கொடுத்துத்தான் மனிதனை படைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே சொல்கிறான், ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாஇ வல் பனீன் வல் கனாதீரில் முகந்தரதி மினல் ذهب வல் ஃபில்லா வல் கைலில் முஸவ்வமா வல் அன்ஆமி வல் ஹர்த் وذلك ما ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب.
அல்லாஹு தாலா இயல்பாகவே மனிதர்களுக்கு சில ஆசைகளை, சில விடயங்கள் மீதான நேசத்தை அலங்கரித்து காட்டிருக்கிறான். அவர்களுக்கு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அது என்ன விடயம்? பெண்கள் மீதான விருப்பம், பிள்ளை குட்டிகள் மீதான விருப்பம், தங்கம் வெள்ளிகளை பாலம் பாலமாக வைத்திருக்க வேண்டும் என்ற விருப்பம், நல்லதொரு வாகனம் இருக்க வேண்டும் என்ற விருப்பம், கால்நடைகள் இருக்க வேண்டும் என்ற விருப்பம், விவசாய நிலங்கள் இருக்க வேண்டும் என்ற விருப்பம், இவைகளெல்லாம் மனிதனுக்கு இயல்பாகவே ஆசை உண்டாக்கப்பட்டு போன விடயங்களாக இருக்கின்றன. ஆனால் இவைகளெல்லாம் இந்த உலகத்தின் அற்பமான சுகங்கள். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப். ஆனால் அல்லாஹு தாலாவிடம் இருக்கின்ற மீளும் தலம்தான் மிகச்சிறந்தது. இந்த உலகத்துல இந்த சொத்து பத்துக்கள், இந்த சுகமான வாழ்க்கை, இவைகள் மீதான நேசம் விருப்பம் மனிதனுக்கு இருந்தாலும் இவைகளெல்லாம் இந்த உலகத்தின் அற்பமான விடயங்கள். இவைகள் எதுவுமே நிரந்தரமானவைகள் அல்ல. நாளை மறுமையில் அல்லாஹு தாலாவிடத்திலே அவனுக்கு பயனளிக்கப் போவது அவனுக்கு கிடைக்க இருக்கிற நல்ல இடம், சுவர்க்கம் என்று சொல்கின்ற அந்த சிறந்த ஒதுங்கும் தலம்தான் இவைகள் எல்லாவற்றையும் விட மேலானது என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கிறான். அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வசனத்திலே சொல்கின்ற போது, வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, உங்களுக்கு காசு பணத்தின் மீதான ஆசை அளவு கடந்து போய்விட்டது. சொத்து பத்துக்களை நேசிக்கின்ற இந்த உங்களுடைய அந்த விருப்பம் வகை தொகை இல்லாமல் அதன் மீதான ஆசை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி மனிதனுடைய இயல்பை அல்லாஹு தாலா சொல்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காசு பணத்தின் மீது, பொருளாதாரத்தின் மீது மனிதருக்கின்ற ஆசையை பற்றி குறிப்பிடுகின்ற போது ஒரு உதாரணத்தின் அடிப்படையிலே இப்படி சொன்னார்கள். ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தால் ஒரு ஓடை இருக்கிறது என்றால், அல்லது ஒரு ஏரியா இருக்கிறது என்றால், அதை கொண்டு அவன் திருப்தி அடைய மாட்டான். தனக்கு இரண்டு ஓடைகள், இரண்டு பகுதிகள் கிடைக்க மாட்டாதா என்று அவன் அங்கலாய்க்கக்கூடியவனாக இருப்பான். இவனுடைய இந்த பணத்தின் மீது, பொருளாதாரத்தின் மீதான ஆசையை புதைகுழிக்குள் கொண்டு வைக்கின்ற வரைக்கும் நாங்கள் அதற்கு முடிவு காண முடியாது. இந்த ஆசைக்கு முடிவு கட்டுவதாக இருந்தால் கபருக்குள்ள கொண்டு வச்சு அவனுக்கு மேல மண்ணை போடணும். அது வரைக்கும் அவனுக்கு இந்த பொருளாதாரத்தின் மீது, காசு பணத்தின் மீதான ஆசை அவனை விட்டு விடாது, துரத்தி கொண்டே இருக்கும் என்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வசனத்திலே சொல்கிற போது, அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற அதிகரிக்க வேண்டும் என்ற இந்த உங்களுடைய மேலெண்ணம், அளவு கடந்த ஆசை உங்களை இறைவனுடைய சிந்தனையை விட்டு, அவனுடைய போதனைகளை விட்டு திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறது. இந்த திசை திருப்பல் எதுவரைக்கும் இருக்க போகிறது தெரியுமா? ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்கள் புதைகுழிகளை சந்திக்கும் வரைக்கும் இந்த ஆசை இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற அந்த வேட்கை, காணாது காணாது போதாது வேண்டும் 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 என்ற அந்த அபிலாசைகள், அந்த மேலெண்ணங்கள் மண்ணறை வரைக்கும் உங்களை துரத்தி கொண்டுதான் இருக்க போகிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி, பொதுவாக பொருளாதாரத்தின் மீதான, காசு பணத்தின் மீதான, சொத்து சுகங்கள் மீதான மனிதனுடைய இந்த நிலைப்பாட்டை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு விளங்கப்படுத்துகின்றார்கள். என்னதான் இந்த உலகத்தில் காசு பணங்கள் சொத்து சுகங்கள் என்று இருந்தாலும் இவைகள் எல்லாமே அல்லாஹு தாலாவுடைய பார்வையில் அல்லது மார்க்கத்துடைய பார்வையில் இவைகள் எல்லாம் அற்பமானவைகள். இவைகள் எதுவுமே நமக்கு நிரந்தரமானவைகள் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா பல இடங்களிலே பல வசனங்களிலே பதிவு செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபமா மதாஉல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆகிரா இல்லா கலீல். இந்த உலகத்தின் இன்பங்கள், இந்த உலகத்தின் ஆடம்பரமான சுகமான வாழ்வு, சொத்து பத்துக்கள் இவைகள் எல்லாம் மறுமையோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது மிக அற்பமானவை, மிக சொற்பமானவை என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்ற போது, வமல் ஹயாத்து துன்யா இல்லா லஇபுன் வலஹுவுன் வலதாருல் ஆகிரத்து கைருன் லில்லதீன யத்தகூன் அஃபலா தஅகிலூன். இந்த உலக வாழ்க்கை என்பது வெறும் விளையாட்டுத்தான், வெறும் கேளிக்கைதான். மறுமைதான் நிச்சயமாக அல்லாஹு தாலாவை அஞ்சி நடக்கின்ற அடியார்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அஃபலா தஅகிலூன், அவர்கள் சிந்திக்க கூடாதா என்று அல்லாஹு தாலா சொல்லி, இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் இருக்கின்ற காசு பணங்களை, சொத்து சுகங்களை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளாமல் இந்த உலகத்துக்கு பின்னால் இருக்கின்ற முடிவே இல்லாத அந்த ஆஹ்ராவுடைய வாழ்க்கையில கிடைக்க இருக்கின்ற இன்பங்களுக்காக, சுகமான வாழ்க்கைக்காக முயற்சி செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலே நமக்கு குறிப்பிடுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காசு பணத்து காசு பணத்துக்கு, சொத்து சுகங்களுக்கு அடிமைப்பட்டு அதற்கு பின்னால அலைந்து திரிகின்ற மனிதர்களை எச்சரிக்கை செய்கிற போது இப்படி சொன்னார்கள். தைஸ அப்துல் தீனார் வ அப்துல் கதீஃபா வல் ஹமீசா தைஸ வந்தகஸ வ இதா ஷீக ஃபலன் தகஸ.
தங்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், வெள்ளிக்கு அடிமைப்பட்டவர்கள் நாசமாகவே போனார்கள். அவர்கள் காசுக்கு அடிமைப்பட்டு, தங்கத்துக்கு அடிமைப்பட்டு, வெள்ளிக்கு அடிமைப்பட்டு, ஆடைகளுக்கு அடிமைப்பட்டு அவர்கள் நாசமாகவே போனார்கள். அவர்கள் நாசமாகவே போகட்டும். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய வாழ்வு தலைகீழாக மாறிவிடட்டும். அவர்களுடைய காலிலே ஒரு முள்ளு தைத்தாலும் அந்த முள் வெளியே வராமல் இருந்து கொண்டு அவர்களை துன்புறுத்தட்டும் என்று இந்த காசு பணத்தின் சொத்து சுகங்களின் அடிமைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த பொருளாதாரம், காசு பணம் எங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு, மறுமையுடைய வெற்றிக்கு ஒரு வகையிலும் எந்த வகையிலும் தடை இல்லாத அடிப்படையில் இந்த காசு பணத்தை, பொருளாதாரத்தை பார்த்து கொள்ள வேண்டிய தேவைப்பாடு நம் எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த காசு பணத்தை முகாமைத்துவம் செய்கின்ற, இந்த காசு பணத்தை நாங்கள் பயன்படுத்துகின்றதற்கான ஒழுங்குமுறைகளில் இஸ்லாம் சில முக்கியமான கடமைகளை, போதனைகளை நமக்கு விதியாக்கி இருக்கிறது. அந்த போதனைகளிலே மிக முக்கியமான ஒன்று ஜக்காத் என்று சொல்லுகின்ற போதனையாகும். இதே போன்று சதக்கா என்று சொல்லுகின்ற தர்மம் தொடர்பான போதனைகள் என்று பல விடயங்கள் இருக்கிறது. இன்றைய ஹுத்பாவின் தலைப்பாக பிரதானமாக அந்த விடயம் இருப்பதன் காரணமாக ஜக்காத் என்ற விடயத்தை மட்டும் இந்த இடத்திலே நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பொருளாதாரத்திலே ஒருவர் குறிப்பிட்ட ஒரு எல்லையை அடைந்து விடுகின்ற போது அவர் மீது ஜக்காத்து கடமையாகுகிறது. அந்த ஜக்காத்தை அவர் முறையா முறையாக கொடுக்க வேண்டும். அது இந்த மார்க்கத்தின் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது என்பதை குர்ஆனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளும் நமக்கு வலியுறுத்துகின்றன. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்ற போது அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா, நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா வலியுறுத்துகின்றான். குர்ஆனிலே எங்கெங்கெல்லாம் தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் தொழுகையோடு சேர்த்து இணைத்து பேசப்பட்ட கடமையாக ஜக்காத் என்ற கடமை இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தொழுகையில் பேணுதலாக இருக்கின்ற ஒருவர், தொழுகையை முறையாக நிறைவேற்றுகின்ற ஒருவர், பொருளாதாரத்திலே ஜக்காத்துக்குரிய அளவு தன்னுடைய பொருளாதாரம் வந்து விடுமாக இருந்தால் அதை முறைமையாக முறையாக கணக்கு பார்த்து அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுவது அவருடைய ஈமானுக்கான முக்கியமான அடையாளமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற நேரம் சிலர் ஜக்காத் கொடுப்பதற்கு மறுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தொழுகையை நிறைவேற்றி வந்தவர்கள், தொழுகையை நிறைவேற்றியதோடு ஜக்காத்தையும் கொடுத்து வந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்துக்கு பிறகு நாங்க தொழுகையை நிறைவேற்றுவோம், ஆனா ஜக்காத்தை எங்களால கொடுக்க முடியாது என்று புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த, இஸ்லாத்தோடு இணைந்து கொண்ட பலர் இந்த ஜக்காத்துடைய முக்கியத்துவம் புரியாதன் காரணமாக ஜக்காத்தை கொடுக்க மறுத்தார்கள். அவர்களுக்கு எதிராக ஹலீஃபா உப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர் பிரகடனம் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கொடுத்து வந்த ஜக்காத்தில் ஒரு ஒட்டக குட்டியை ஏனும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று இந்த மக்கள் ஜக்காத்தை கொடுக்க மறுப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்வேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்துக் கொடுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவர்கள் கொடுத்து வந்த ஜக்காத்தில் ஒரு ஒட்டகத்தை கட்டுகின்ற கயிற்றின் அளவை ஏனும் கூட தர மறுத்தாலும் அந்த ஜக்காத்தை பெறுவதற்கும் அவர்களுக்கு எதிராக நான் போரிடுவேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர் பிரகடனம் செய்கின்ற அளவுக்கு இந்த ஜக்காத்துடைய முக்கியத்துவம் இஸ்லாத்திலே மிக உன்னதமான முக்கியமான இடத்திலே இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் மிக வீர தீரத்தோடு இருக்கின்ற அவர்கள் ஹலீஃபா அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், ஹலீஃபா அவர்களே, அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுகிறதாக சொல்கிறார்கள், ஜக்காத்தை கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள், அவர்கள் தொழுகையை செய்து நிறைவேற்றுகின்றார்கள் தானே, அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் நாங்கள் மிதமான ஒரு போக்கில் நடந்து கொண்டால் என்ன, அவர்களுக்கு ஒரு சலுகையை இந்த விஷயத்திலே வழங்கி கொண்டால் என்ன என்று கேட்கிறார்கள். அப்போது ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், உமரே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை நான் ஒரு வீரனாக கண்டிருக்கின்றேன், ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் நீ ஏன் கோழையாய் போனாய் என்று எனக்கு புரியவில்லை என்று இந்த ஜக்காத்தை கொடுக்க மறுக்கின்றவர்களுக்கு சலுகை அளிப்பதற்கு முன்வந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மிக வன்மையாக கண்டிக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஜக்காத் என்ற விஷயம் மார்க்கத்தில மிக அவசியமாக வலியுறுத்தப்பட்ட விடயம் என்பதை நாங்கள் மறந்து விடலாகாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் என்பது ஐந்து மாபெரும் தூண்கள் மீது கட்டப்பட்டிருக்கிறது. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சியம் சொல்வது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சியம் சொல்வது, தொழுகையை நிறைவேற்றுவது, ஜக்காத்தை கொடுப்பது என்று அந்த முக்கிய ஐந்து தூண்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையோடு இணைத்து ஜக்காத் என்ற இந்த கடமையை வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் இந்த ஜக்காத் என்ற கடமை புதிதாக இந்த உம்மத்துக்கு கடமையாக்கப்பட்ட கடமை அல்ல, முந்தைய சமுதாயங்களுக்கும் இந்த ஜக்காத் என்பது ஒரு கடமையாக இருந்தது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே பதிவு செய்கிறான். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, யாக்கூப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த நபிமார்கள் தொட்டு அல்லாஹு தாலா சொல்கின்ற போது வஜஅல்நாஹும் அஇம்மத்தன், இவர்களை எல்லாம் சமுதாயத்துக்கு வழிகாட்டுகின்ற தலைவர்களாக நாம் ஆக்கி வைத்தோம். யஹ்தூன பி அம்ரினா வஅவ்ஹைனா இலைஹிம் ஃபியலல் கைராத், எங்களுடைய கட்டளையின் பிரகாரம் அந்த மக்களை அவர்கள் வழிநடத்தினார்கள். அவர்களுக்கு நலவு செய்யுமாறு நாங்கள் வஹியினூடாக அறிவித்தோம். தொழுகையை நிலைநிறுத்துமாறும் ஜக்காத்தை கொடுக்குமாறும் அவர்களுக்கு கட்டளையிட்டோம். அவர்கள் எங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற அடியார்களாக இருந்தார்கள் என்று தொழுகை என்பது, ஜக்காத் என்பது முன் சென்ற நபிமார்களுடைய காலத்திலும் விதியாக்கப்பட்டிருந்த, கடமையாக்கப்பட்டிருந்த ஒரு அம்சம் என்பதை அல்லாஹு தாலா வலியுறுத்துகின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே புகழ்ந்துரைக்கின்ற போது கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி வகான இன்த ரப்பிஹி மர்தியா. இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையை கொண்டும் ஜக்காத்தை கொண்டும் தன்னுடைய சமூகத்தவர்களுக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏவக்கூடியவராக இருந்தால் இருந்தார்கள். இதனால் அல்லாஹு தாலாவிடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட, அல்லாஹு தாலாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடியாராக அவர் இருந்தார் என்று அல்லாஹு தாலா அவரை பற்றி சிறப்பித்து பேசுகிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த ஜக்காத் என்று சொல்கின்ற கடமை மார்க்கத்தில முக்கியமாக வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற கடமை. அது இந்த முன் இந்த சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் மீதும் அது கடமையாக்கப்பட்டிருந்தது என்பதை இந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே யாரிடத்திலெல்லாம் காசு பணம் இருக்கிறதோ, சொத்து சுகம் இருக்கிறதோ, அவர்கள் அதை முறையாக கணக்கு பார்த்து அந்த கணக்கின் அடிப்படையில் தங்களுடைய ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்காமல் காசு பணத்தை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையில் உரிய முறையில் இந்த பொருளாதாரத்தை செலவு செய்யாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு எத்தகைய தண்டனை இருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கடுமையான எச்சரிக்கையை செய்கிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرًا لَهُمْ. எவர்கள் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்ற இந்த பொருளாதாரம் என்று சொல்கின்ற நிஅமத்தை நிஅமத்தை அல்லாஹு தாலா கொடுக்க வேண்டிய விதத்தில் எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்ற விதத்தில் செலவு செய்ய பணித்திருக்கின்றானோ அவ்வாறு செய்யாமல் அதை கஞ்சத்தனம் காட்டி அதை செலவழிக்காமல் ஏழை எளியவர்களுக்கு, தேவையுடையவர்களுக்கு, கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டுகின்றார்களோ அவர்கள் நினைக்க வேண்டாம், அவர்கள் சேமித்து வைத்திருப்பது, அவர்கள் கஞ்சத்தனம் காட்டி வைத்திருப்பது அவர்களுக்கு நல்லதாக அமையும் என்று. பல் ஹுவ ஷர்ருல் லஹும். இந்த பொருளாதாரம், ஜக்காத்து முறையாக கொடுக்கப்படாத இந்த பொருளாதாரம், கஞ்சத்தனம் காட்டியிருக்கின்ற இந்த பொருளாதாரம் அவர்களுக்கு மிகப்பெரிய கேடாக, மிகப்பெரிய தீங்காக மாறப் போயிருக்கிறது. சயுதவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா வலில்லாஹி மீராதுஸ் ஸமாவாதி வல் அர்த் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். இவர்கள் எந்த பொருளாதாரத்தை சேகரித்து வைத்துக் கொண்டு முறையாக சக்காத்து கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, இவர்கள் இந்த பொருளாதாரம் நாளை மறுமையில் நரகத்திலே அவர்களுக்கு மாலையாக அணிவிக்கப்பட இருக்கிறது என்ற எச்சரிக்கையை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒருவருக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுத்து அந்த பொருளாதாரத்தில்